ஈரக்காற்று வீசி வரும் இதமான மாலை வேளையில் அலங்கார கப்பல் அழகோடு நகர்ந்து செல்ல ஆர்ப்பரிக்கும் உள்ளத்தோடு உறவுகள் கைகள் தட்டி ஆரவாரத்துடன் கொண்டாடப்பட்ட நிவன் ஆல்வியோ அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். தினந்தினம் ஆலய தரிசனம் காணும் நாம் இன்று ஓர் குழந்தையின் பிறந்த தின கொண்டாட்டத்தை அவனோடு சேர்ந்து நாமும் கூடி கழிக்க இருக்கிறோம். அப்படி ஒரு இனிமைமிகு பிறந்த நாள் கொண்டாட்டமாகும் இது. மருத்துவர் விக்னேஷ், மருத்துவர் அனுஷிகா இவர்களின் செல்ல மகன் நிவன் ஆல்வியோ அவர்களது பிறந்த நாளை இவர்கள் ஓர் இனிமைமிகு மறக்க முடியாத வரலாற்று திருநாளாக மாற்ற நினைத்திருக்கிறார்கள். அதனால்தான் உறவுகளை ஒன்று கூட்டி வாழ்வில் என்றும் மறக்க முடியாத அற்புதமான நினைவுகளாக இவர்களுக்கு மட்டுமல்ல, வருகை புரிந்த அத்தனை உறவுகளுக்கும் அப்படி ஒரு மறக்க முடியாத அனுபவத்தையும் ஆனந்தத்தையும் இவர்கள் அள்ளி கொடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
இறங்கு போலாம். ஆ கட்டி வாங்க, கட்டி வாங்க. ம் இது மிதக்கிறது
எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் இதுபோல தருணங்கள் சில நேரங்களில் கிடைப்பது கிடையாது.
போலீஸார் போட்டு தூக்கின்னு வந்துட்டுக்கிறாங்க பாரு. அதே தான், அவ்வளோதான்.
அப்படி இவர்கள் என்று மறவாத அனுபவத்தையும் உறவின் இனிமையையும் உணர்த்தி வாழ்வில் சந்தோஷமான திருநாட்களில் இதுவும் ஓர் திருநாள் என்று ஒவ்வொருவரும் மனதில் நினைக்கும்படியான நினைவுகளையும் இந்த பிறந்த நாள் வழியாக கொடுத்திருக்கிறார்கள்.
லட்டு, ஏ யாரா லட்டு? ஏ யாரா லட்டு? அதோ அதோ இருக்காரு பாரு.
முட்டுக்காடு பகுதியில் உள்ள படகு குழாமில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்கும் குரூயிஸ் என்று அழைக்கப்படும் குறுங்கப்பலில் உறவுகளை ஒன்று கூட்டி மாலை நேரத்தில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட இந்த அலங்கார மிதக்கும் வாகனத்தில் உறவுகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று அவர்களை உள்ளே அனுப்பி வைத்தனர்.
ஆ யார் லட்டு? லட்டு பூந்தி ஆக்கத்தான் ஆளு. லட்டு பூந்தி ஆக்கணும், லட்டு பூந்தி ஆக்கணும். இங்க போட்டா டேய் அப்பா கூட கூட்டின்னு போடா. ஓ சரி, நம்ம டான்ஸ் ஆடலாம் அப்போ.
உள்ளே சென்றால் அது ஒரு குட்டி சொர்க்கம்தான். அப்படி வண்டி முழுக்க கப்பல் முழுவதுமாக அலங்கார மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஒளி ஒளி அமைப்பும் பிரசித்தமாக அதில் செய்யப்பட்டிருக்கிறது.
ம் இனிமே நம்ம தான் போனோம்.
இது நீங்கள் கண்டு கொண்டிருப்பது வரவேற்பு அறையாகும்.
ஆ வாங்க வாங்க, வீடியோவில் போடுங்க.
நீருக்கு மத்தியில் மிதக்கும் பாலத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் வரவேற்பு.
ஆமாம் அம்மா, வீடியோவில் வரவங்க மட்டும் வாங்க.
உறவுகள் ஒவ்வொருவராக இந்த அலங்கார கப்பலுக்கு வருகை புரிகிறார்கள்.
நிவன் ஆல்வியோ இவன் வளர்ந்து ஆளானாலும் இதுபோன்று நடந்த நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது பெற்றோர்களை நினைத்து பெருமிதம் கொள்வான். பெற்றோர்களுக்கு என்றும் நன்றியோடு இருப்பான்.
ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குதான்னு
பெற்றோர்களுக்கு ஏற்றபடி நல்ல பிள்ளையாகவும் இருப்பான் என்பது வருகை புரிந்த அத்தனை பேரின் ஆசீர்வாதமாகவும் நிச்சயம் இருக்கும்.
வந்து ஹாப்பியா இருக்கணும். அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுங்க. Three two one, let's welcome Nivan அவர்கள்.
எத்தனை கேளிக்கை விளையாட்டுக்கள், எத்தனை இனிமைமிகு உணவுகள், எவ்வளவு அன்பான வார்த்தைகள், கனிவான பார்வைகள், ஆசை ததும்பும் ஆசீர்வாதங்கள், இப்படியாக அழகுற அமைந்திருந்தது நிவன் ஆல்வியோ அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம்.
ஓகே, ஆக்சுவலி சாருமே டாக்டர், மேமுமே டாக்டர், ஃபியூச்சர் டாக்டர் உருவாக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இதோ கப்பலுக்குள் அனைவரும் வருகை புரிந்து விட்டனர்.
கரெக்டுப்பா?
மெல்ல மெல்ல கப்பல் நீருக்குள் மிதந்து தனது பயணத்தை தொடங்குகிறது.
டனா? ரெண்டு பேரும் போருன்னு இருக்கீங்க. ஸோ வந்து நீங்க ஏதாச்சும் பேசணும்னா பேசலாம்.
வாழ்வில் நூற்றாண்டு காலம் வாழப்போகும் இந்த இளைய குருத்தும் தனது முதல் பிறந்த நாளை நகர்ந்து செல்லும் இந்த கப்பலில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்.
ஹாய் எவ்ரிஒன். ஸோ இன்வைட் பண்ண எல்லாருமே வந்திருக்கீங்க, ரொம்ப thank you எல்லாருக்குமே. ஸோ சின்னோட பர்த்டே பொறுத்து ஸோ ஃபேமிலி அண்ட் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பண்ண வந்திருக்கீங்க.
திரை நட்சத்திரங்களின் கலை நிகழ்ச்சிகளும்
ஸோ வந்திருக்க எல்லாரும் இந்த டூ ஹவர்ஸ் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
சிறப்பான உணவகங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட அறுசுவை உணவுகளும்
Thank you so much.
Okay, thank you so much.
சைவம் அசைவம் என்று பிரிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் வேண்டியது வேண்டிய அளவும் வேண்டுவது போலவும் அன்போடு பரிமாறப்பட்டது.
ரெண்டு பேருமே ரொம்ப நன்றி. ஸோ இப்போ ஒரு சின்ன வார்ம் அப் கேம் போக போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, ஸோ இந்த டீம் வந்து வேற பேரே இல்லாதனால பேரே இல்லாத டீம். ஓகேவா? அதனால கைத்தட்டல் கொடுத்துருங்க பேரே இல்லாத டீமுக்கு.
அப்படி அனைவருக்கும் உள்ளமும் உவகை கொள்ள வயிறு நிரம்ப அறுசுவை உணவோடு அழகுற கொண்டாடி கழிக்கப்பட்டது நிவன் ஆல்வியோ அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம்.
இந்த டீம் என்ன பேர் வைக்கலாம்?
இந்த குழந்தை நூற்றாண்டு காலம் சந்தோஷமாக வாழும்படியாகவும் இந்த பெற்றோர்களின் உள்ளம் போலவே அவர்களின் வாழ்வும் வளம் பெற்று நலமாகவும் என்றும் சந்தோஷமாகவும் இறைவனின் பூரண ஆசிர்வாதத்தோடும் அனைவருக்கும் பயன்படும்படியான இந்த பக்குவப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் நிறைவாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களோடு சேர்ந்து நானும் கொண்டாடி மகிழ்கிறேன். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து இதுபோல் காணொளிகளை சந்திப்போம். நல்ல உள்ளங்கள் குறித்து சிந்திப்போம். நாமும் அனைவருக்கும் உகந்தபடியான ஒரு வாழ்வை வாழ்ந்து கழிப்போம். இதுவும் ஓர் சந்தோஷம்தான். அனைவரும் இதுபோல் வாழ கனவுகள் காண்போம். அனைவரும் அனைவருக்கும் உதவிகள் செய்ய இவர்களிடமும் இருந்தும் ஓர் சிறு பாடம் என்று உணர்ந்து கொள்வோம். நன்றி நண்பர்களே. வாழ்க நிவன் ஆல்வியோ, வளர்க அவர்களது பெற்றோர்கள், நிறைந்திருக்கட்டும் இங்கு கூடிய அனைத்து உறவினர்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சந்தோஷமும் சமாதானமும் ஆனந்தமும் ஆர்ப்பரிப்பும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
ம் ம் ம். அழுவே இல்லை, அவன் சமத்தாக்கிறான் எவ்வளோ கூட்டத்தில் கூட. அப்பா கேக் எப்படி சாப்பிட்றான் பாரு.
மூணு பேரும் அப்படியே இங்க பாருங்க சார், நீங்களே பாருங்க. மேடம் இங்க பாருங்க.
ம் ம் ம்.